36வது வசனம். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இன்ன இத்தத ஷுஹூரி இந்த அல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக சமாவாத்தி வல் அர்த். வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்தே, அல்லாஹ் சொல்றான், வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்தே அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் மாதங்களின் எண்ணிக்கை 12 ஆகும். மாசங்கள் எத்தனைன்னு கேட்டா, வானத்தை படைச்ச பூமியை படைச்ச காலத்திலேயே தீர்மானிச்சு விட்டேன், நான் டிக்ளேர் பண்ணிட்டேன் 12 மாதங்கள் தான். இது Quran உடைய இது பெரிய முன்னறிவிப்பு, இது பெரிய சயின்ஸ், அது ஒரு விஷயம், பெரிய அறிவியல் இதுல அடங்கி இருக்கிறது. ஏன்னா 12 மாசம்ன்றது நீங்க உங்களுக்கு எல்கேஜி. இந்த 12 மாசங்கிறது கண்டுபிடிச்சது எப்ப கண்டுபிடிச்சா? ஏற்கனவே 10 மாசம்டா வருஷத்துக்கு, அப்புறம் 7 மாசம்டா, அப்புறம் 8 மாசம்னு சொன்னா, அப்புறமேல 11 ஆக்கி பார்த்தா இப்ப லாஸ்டா 12 நிக்கிறாங்க. இது 1400 வருஷத்துக்கு முன்னாடியே மாசம் 12 தான் சொல்லிருச்சு. 12 ஒரு, அதாவது பூமி சூரியனை சுற்றி வருவதற்குரிய காலகட்டம் தான் வருஷங்கிறது. பூமி வந்து சூரியனை சுற்றுவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம் ஒரு வருஷம், அதாவது 12 மாதங்கள் தான் என்று 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி சொன்ன ஒரே நூல் திருக்குர்ஆன் மட்டும்தான். ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி பேக்கரிச்சு போனீங்கன்னு சொன்னா 12 மாசம்லாம் ஒத்துக்கிறதுல வரலாம். பலவிதமான காலண்டர்லாம் வந்திருக்கு. அந்த கிரிக்கோரி அந்த பாதிரியார் வந்தா என்ன செய்யறாரு, 12 மாசம் வந்து கடைசியை கொண்டு வந்து அதான் இன்னைக்கு வந்து அமல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வருஷத்துக்கு 12 மாசங்கிறது கிடையாது. அந்த டாபிக் இல்ல. இப்ப நம்ம பாயிண்ட் என்னன்னு கேட்டா, இது அறிவியல பேசணும் வச்சுக்கிடுவோம். இதுல என்ன இல்ல சொல்றான்னு கேட்டா, வானங்களையும் பூமியையும் படைத்த நாள் முதல மாதங்களுடைய எண்ணிக்கை வந்து அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் 12. மின்ஹா அர்பஅத்துன் ஹுருமுன், அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை அப்படின்னு சொல்றான். ஸாலிக தீனுல் கையும், இதுதான் நேரான மார்க்கம். ஃபலா தல்ரிமு ஃபீஹின்ன அம்புசக்கும், அந்த மாதங்களில் 4 மாதம் புனிதம் இருக்கிற அந்த மாதங்களில் உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்துக் கொண்டு விடாதீர்கள், சண்டை கண்டை போட்டுறாதீங்க, யுத்தத்துக்கு போயிடாதீங்கன்னு சொல்ல வர்றான். அப்ப இதுல என்ன பாயிண்ட் கேட்டா, 12 மாசம் இருக்குதுங்கிறது பிரச்சனை இல்லை, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். 4 மாதங்கள் புனித மாதங்கள் அல்லாஹ் சொல்றான். 4 புனித மாதம். அந்த புனித மாதம் என்ன செய்யணும்? அந்த மாதங்களில் நம்ம யுத்தங்கள்லாம் செய்யக்கூடாது. இஸ்லாமிய ஆட்சி இருந்தா மட்டும், ஒரு கவர்மெண்ட் இருந்தா கூட அந்த 4 மாதம் வந்து விடுமையானால் யுத்தத்தில் ஈடுபடக்கூடாது. வந்தால் மட்டும்தான் அந்த அரசாங்கம் எதிர்த்து தற்காப்பு யுத்தம் செய்யணும், வழியை போய் யுத்தம் செய்யக்கூடாது. இஸ்லாமிய அரசு இருக்குமையானால் அதை கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப இந்த 4 மாதங்கள்ல எந்த யுத்த நடவடிக்கைகளும் இறங்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்றான். 4 மாதம் எது? 4 மாதம் புனிதம் தான் இல்லைங்க. புனிதம் தான் 4 மாதம் தான் Quran ல இருக்கே தவிர அந்த 4 மாசம் எது என்று Quran ல கிடையாது. நீங்க தேடி தேடி பார்த்தாலும் கிடையாது. அப்ப புனித மாதம் 4ன்னு Quran சொல்லுது, 4 எதுன்னு இல்லைன்னு சொன்னா அப்ப எதுங்கிறத நீ Quran ஐ கொண்டு விளக்குப்பா.
அது மட்டும்தான் நான் சொல்றேன். நான் ஒரு இஸ்லாமிய நாட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இப்ப சட்டம் தெரிஞ்சாகணும், நான் யுத்தம் செய்யறதா இல்லையா, இந்த மாசம் நான் யுத்தம் செய்யணுமா இல்லையா, எனக்கு 4 மாசம் என்னன்னு தெரிஞ்சாகணும். சட்டங்கள் இருக்குது, சும்மா புனிதன் மொட்டையா சொல்லிட்டு போகல. அதுல நம்ம நடைமுறைப்படுத்த வேண்டிய ஹுக்கும் அதுல சேர்ந்திருக்கிறது. ஒரு வரலாற்றை சொன்னா கூட தெரியாத தெரியுது பரவாயில்ல, அதனால நமக்கு என்ன கேடுன்னு போயிடலாம். அவங்க அபுலகம் நாசமாகட்டும்னா அபுலகம் யாருன்னு கேட்டா யாராவது ஒருத்தன் இருந்துட்டு போனா உனக்கு என்ன, அதனால அமலுக்கு என்ன இருக்குன்னு கேட்பாங்க. அதுகெல்லாம் கூட வந்து அபுலகம் யாருன்னு Quran சொல்லணும்னா அவங்க சொல்ல இயலாது. ஆனா அதுவெல்லாம் என்ன செய்வாங்க, இதுல சட்டம் என்ன இருக்குன்னு கேட்டுருவாங்க. இதுல சட்டம் இருக்கு. அந்த 4 மாசம் என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம அந்த 4 மாசத்துக்கு ஒரு அரசு எப்படி நடக்கணும், முஸ்லிம் அரசு எப்படி நடக்கணும் என்பதை தீர்மானிக்கலாம். 4 மாசம் எது எதுன்னு காட்டவே முடியாது, யாராலையும் காட்ட முடியாது. Quran ல இருந்து பாத்தீங்கன்னா 4 மாசம் மட்டும்தான் இருக்கே தவிர எந்த 4 மாசம் Quran இல் இல்லை. அப்ப Quran ல இல்லைங்கையில ஒரு முடிவுக்கு வரணும். ஒன்னே ஒண்ணு, இந்த வசனத்தை வந்து Quran ல காட்ட இல்லைன்னா அவங்களுடைய தீர்ப்பு என்ன? இப்ப Quran வந்து அது Quran ல இருந்து விளங்கணும் இல்லைங்க, எல்லாம் விளங்கும் இல்லைங்க. Quran ல எல்லாமே அல்லாஹ் அவங்களுக்கு சொல்லிட்டா Hadhees நபிகள் நாயகத்தின் விளக்கம் தேவையில்லை அப்படின்னு கருத்து உடையவர்களா இருந்தால் அந்த 4 மாதம் எதுன்னு இப்ப தெரியவில்லை, விட்டுறதா? ஒண்ணு தெரியலன்றா கூட இதை விளங்க இன்னொன்னு தேவை இருக்குன்னு ஒத்துக்கிறாங்கல்ல. இதுக்கு பதில் சொல்ல முடியல என்று சொன்னா அவங்களோட அடிப்படை கொள்கை விழுந்துருது. இது வந்து இல்ல இல்ல அப்ப இல்லைன்னா என்ன, இல்லைன்னா என்ன, எப்படி இது வழங்குறது? அல்லாஹ்வுடைய வேதம் வழங்கணுமா எனக்கு? அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு சட்டத்தையும் நான் வந்து அமல்படுத்தி காட்டணுமே, அதுக்கு என்ன சொல்லுப்ப? அது இல்ல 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 இவங்களா என்ன செய்வாங்கன்னா பிராக்கெட்ல போட்டுக்கிற வச்சு காட்டுவாங்க. Quran Tamil மொழிபெயர்ப்புல அந்த 4 மாசம் எதுன்னு சில பேர் பிராக்கெட்ல போட்டு வச்சிருப்பாங்க. அது பிராக்கெட் மூலத்துல இல்ல. என்ன இல்ல மூலத்துல மின்ஹா அர்பாத்துன் ஹுருமுன், 4 புனித மாதங்கள் அவ்வளவு மட்டும்தான் இருக்கு வாசகம். அப்ப இந்த 4 மாசம் வந்து என்னங்கிறது Quran இல் சொல்லப்படல. அப்ப Quran ல சொல்லப்படலைன்னா எப்படி அதை நம்ம எடுத்துக்கொள்வது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைப்படுத்தினது அவங்கள வச்சுதான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். 4 மாசத்துல என்ன செய்யக்கூடாது, யுத்தம் செய்யக்கூடாது. முஹர்ரம் மாசத்துல, துல்காதா மாசத்துல, துல்ஹஜ் மாசத்துல, ரஜபு மாசத்துல 3 மாசம் கண்டினியூவா வரும். Hadhees ல வர்ற 4 மாசம் எதுன்னு கேட்டா துல்காதா, அதாவது ஹஜ்ஜிக்கு முந்தின மாசம், ஹஜ்ஜி மாசம், ஹஜ்ஜிக்கு அடுத்த மாசம், அதாவது முதல் மாசம். இஸ்லாமிய வரலாற்றுப்படி முஹர்ரம் முதல் மாசம், துல்காதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம், இது 3 கண்டினியூவா வரும். இந்த 3 மாசம் யுத்தம் செய்யக்கூடாது. அப்புறம் ரஜப் ஒண்ணு தனியா வரும். இது Hadhees கள்ல கிடைக்கக்கூடிய 4 மாதங்கள். ரஜபுல யுத்தம் செய்ய மாட்டாங்க, வரிசையா நாளும் வராது. இந்த 3 தான் வரிசையா வரும், அது இடையில வரும். முஹர்ரம், முஹர்ரத்துக்கு அப்புறம் சாப்பாடு, ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆகிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆகிர், ரஜபு. ரஜபுங்கிற ரமலானுக்கு முந்தின மாசம், முந்தின மாசம். ரஜபுங்கிறது இப்ப ரமலான் இருக்கு, ரமலானுக்கு முந்தைய சாபானு, சாபானுக்கு முன்னாடி ரஜபு. அப்ப அங்க வருது அது. அப்ப என்ன சொல்றோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த Quran இல் 4 மாதங்கள் புனிதமானவை என்று சொல்லப்படுகிறது. அது என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு நபிகள் நாயகத்தினுடைய விளக்கம் இல்லாமல் நமக்கு முடியவில்லை. இப்படித்தான் பல விஷயங்கள். இது ஒரு சாம்பிளுக்கு எடுத்துக்கிற நம்பரை சொல்றதுனால மாட்டிக்கிறாங்க. இதே மாதிரிதான் தொழுகை நிலைநாட்டுங்கள் இருக்கும். எப்படி நிலைநாட்டுறது?
யார் வந்து சொன்னாரோ அவர் செஞ்சு காட்டியிருப்பார். நோன்பு வையுங்கள், எப்படி வைக்கிறது அவர் கொண்டு வந்து சொன்னார், நோன்பு வைக்க சொல்லி அவர் வந்து விளக்கி காட்டியிருப்பார். அதன்படி நோன்பு வை. ஜக்காத்து கொடுங்கள், அவ்வளவுதான் Quran ல இருக்கு. ஆட்டுக்கு எவ்வளவு, மாட்டுக்கு எவ்வளவு, தங்கத்துக்கு எவ்வளவு, ரொக்கத்துக்கு எவ்வளவு, அதுக்கு எவ்வளவு, இதுக்கு எவ்வளவு, விவசாயத்துக்கு எவ்வளவு, எல்லாம் எங்க இருக்காது? Quran ல இருக்காது. இல்ல என்ன வேணா அறுவடை நாளில் கொடுத்து விடுங்கள் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கு. விவசாயத்தை பத்தி சொல்றா இருந்தா எவ்வளவு கொடுக்கிறது? 20ல 1, 10ல 1, எத்தனை பெர்சன்ட்? 10%, 5%? அது எங்க இருந்து இருக்கிறது? அப்ப இதெல்லாம் வந்து அங்க Quran ல சொல்லப்படல. Quran ல என்ன இருக்கும்னா சட்டங்கள் பொதுவான ரூல்ஸ் சொல்லப்படுமே தவிர அதையெல்லாம் விளக்குறாங்கன்னா இது 100 Quran ஆயிரும். இப்ப தொழுகையை வந்து தொழுங்கள்னு சொல்லி சாட்டானா Quran சாட்டா போயிடுது. அந்த தொழுகையுடைய சட்டத்திட்டங்கள்லாம் விளக்க போனோம்னா தொழுகையுடைய புஸ்தகமே ஒரு பெருசா இருக்கு பாருங்களேன், அவ்வளவு ஏறிக்கணும் அந்த அளவுல. ஜக்காத்துக்குன்னு இவ்வளவு பெரிய புத்தகம் போட்டு அதுவும் ஏறிக்கணும், ஒரு 200 Quran ஆயிரும். Quran ஆயிரம் பயந்து ஓடிக்கணும் ஆளாள். அதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னா சாட்டா சொல்லிட்டு செயல்முறை விளக்கத்துக்கு ஆள் அனுப்பி விட்டுறான். எல்லாம் சாட் சாட்டம் தான் இருக்கு Quran ல. அதனுடைய விளக்கத்துக்கு ஆள் அனுப்பாட்டி நீங்க தடுமாறணும். அது விளக்குறதுக்கு ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறோம், விளக்கம் பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில சிந்திச்சு பார்த்தோமே ஆனால் இறை தூதர்களுடைய வேலை வந்து வேதத்தை தருவது மட்டுமில்லை, இந்த மாதிரியான வசனங்களுக்கு விளக்கம் தருவதும் அவர்களுடைய வேலை தான். இந்த மாதிரி வசனம் யார் விளக்கம் தருவ அப்படின்னா நானா விட்டடிச்சுக்கிறேன் 4 மாசத்துல, அது விளங்கணுமா இல்லையா? அது ஒண்ணு இருக்கு. இது ஒரு பாயிண்ட் ஆச்சா. அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா 17வது அத்தியாயத்துல 60வது வசனம், சூரத்துல் இஸ்ரா, பனி இஸ்ராயில்ல 60வது வசனம். இங்கே எல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டா ஒரு இறை தூதருடைய விளக்கம் வேணும், அதை காட்டுறான். எப்படி காட்டுறான்னு கேட்டா, நாளக்க உமக்கு நாம் சொன்னோம். என்ன சொன்னோம்? இன்ன ரப்பக்க அஹாத்த பின்னாஸ், மக்கள் எல்லாம் உம்மை சுற்றி வளைத்துக் கொண்டார்கள், மக்கள் எல்லாம் உம்மை சுற்றி வளைத்துக் கொண்டார்கள் என்று நாம் சொன்னதை நினைத்து பார்ப்பீராக. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஒமா ஜஅல்னா ரு'யத்தல்லத்தி அரைநாக்க இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ், உமக்கு ஒரு காட்சியை காட்டினோமே, அதை மக்களுக்கு சோதனைக்காகத்தான் காட்டினோம். என்ன காட்சியை காட்டினா என்ன சோதனை? சும்மா காட்டு, என்ன காட்சி அது சொல்லு பார்ப்போம். அல்லாஹ் என்ன சொல்றான்? உமக்கு ஒரு காட்சியை காட்டினோமே, உமக்கு மட்டும் உள்ளதுண்டா கூட நமக்கு தெரியாது பரவாயில்லைன்றான். உமக்கு ஒரு காட்சியை நாம் காட்டினோமே, அது இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ், மக்களை சோதித்து பார்ப்பதற்காகவே தவிர காட்டவில்லை அப்படிங்கிறான். இப்ப வந்து நபிகள் நாயகத்துக்கு என்னத்தை எல்லாம் காட்டியிருக்கிறான், அதை மக்களுக்கு சோதனையாகவும் ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு இருக்குது. மக்களுக்கு சோதனையாக்கின விஷயம் மக்களுக்கு தெரியுமா இல்லையா? நபிகள் நாயகத்துக்கு மட்டும் பர்சனலா கொடுத்த விஷயமா இருந்தா நமக்கு தெரியாம விட்டு போயிடலாம், அது அவங்களுக்குள்ள விஷயம் அவங்க விளங்கியிருப்பாங்க அப்படின்னு போயிடலாம். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, நான் இந்த மக்களையும் சம்பந்த காட்டினது உனக்கு சோதனை மக்களுக்குங்கிறான். காட்டினதான் உனக்கு, உனக்கு மட்டும் பிரத்தியமான காட்டல, உனக்கு காட்டுன அது யாருக்கு சோதனை? மக்களுக்கு சோதனை. ஒமா ஜஅல்னா ரு'யல்லத்தி அரைநாக்க இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ், உமக்கு காட்டிய காட்சியை மக்களுக்கு ஒரு சோதனையாக நாம் ஆக்கிறோம், சோதனையாகவே தவிர நாம் ஆக்கவில்லை அப்படிங்கிறான். அப்ப அந்த அல்லாஹ் காட்டின காட்சினா என்ன, என்ன சோதனைண்டா என்ன?
விளக்க இயலாது. Quran ல இருந்து விளக்க இயலாது. வாயில வந்து விட்டு ஏதாவது அடிப்பாங்க. அவங்க அவங்களுக்கு தோன்றியத இது என்னன்னு உத்தடிக்கணும்னா ஆளுக்கு ஒண்ணு சொல்லாம, அது அந்த காட்சியா இருக்கும் இந்த காட்சியா இருக்கும் ஆளாளுக்கு வாயில வந்து சொல்லலாமே தவிர இது அல்லாஹ் என்னதான் சொல்றாங்கிறது சொல்ல இயலாது. எதை வச்சு சொல்ல இயலும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேராஜில் காட்டிய காட்சியை தான் அல்லாஹ் சொல்றான். மேராஜில் அந்த காட்டின காட்சியை வந்து மக்கள்கிட்ட சொன்ன உடனே நம்பிக்கை கொண்டவர்களே பாதிப்பை ஓட்ட முடிச்சுட்டாங்க. என்னடா இருந்தாலும் நம்ப முடியாதுன்னு சொல்ற ஆரம்பிக்கிறாரு. அதான் மக்களுக்கு சோதனை அமைஞ்சிச்சு அந்த காட்சி. அது சூரத்து நஜ்முலை அந்த மேராஜை பத்தி எல்லாம் என்ன செய்யறான் சொல்லி காட்டுகிறான். அதை விளங்கிக்குவோம். பாயிண்ட் என்ன தெரியுமா? உமக்கு ஒரு காட்சியை காட்டினோம்னு சொன்னா என்ன காட்சியை காட்டினோம், என்னவா சோதனையா இருந்துச்சு, அதை நம்மால் விளங்கிக் கொள்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு இது தேவைப்படுகிறது, ஒரு விளக்கம் தேவைப்படுகிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு வசனம், இது யஇதுக்குமுல்லாஹு இஹ்த தாயிஃபத்தைனி அன்னஹாலக்கும் வ தவத்தூன அன்ன கைர வாத்த சௌக்கத்திலக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது என்ன சொல்றான்னு கேட்டா, அந்த சம்பவத்தை வழங்கிக்கிற இந்த ஆயத்துக்கு அர்த்தம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியை வழங்கிக்கிறணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த முதல் போர் வந்து பத்ர் போர். நமக்கெல்லாம் தெரியும். இந்த பத்ர் போர் எப்படி நடக்குதுன்னு கேட்டா, எதிர்பாராமல் நடந்த போர் பத்ர் போர். பத்ர் போர் என்று போருக்குன்னு படையெல்லாம் திரட்டல, அது எதிர்பாராம நடக்குது. எப்படி எதிர்பாராம நடக்குதுன்னா, நபிகள் நாயகம்